அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடியில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்த யோகினி பீடம் இப்பயிற்சி மையத்தில் இருந்து இன்று நீர் மருத்துவ நன்னாள் முப்பத்தாறாவது நன்னாளாகும். இந்த நன்னாளிலே அடியே நீரை மருந்தினக் கொண்டு அருமையாக, ஆரோக்கியமாக, இளமையாக, சுறுசுறுப்பாக இறங்கி வருகிறேன் என்பதுதான் உன்னத கருத்தாகும். இதை கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ள அனைத்து ஆத்மாக்களும் அடியனுடைய நம்பர் தொண்ணூத்தாறு இருபத்தாறு ஜீரோ மூணு நாற்பது ஐம்பத்தி ஏழு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி படித்து ஒரு முறைக்கு பல முறை படித்து இந்த கருத்துக்கள் உண்மையா என்று நீங்களே ஆலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் இந்த நீர் மருத்துவத்தை நீங்கள் உண்மையாக எடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதை கற்றுக்கொண்டால் என்றும் நீங்கள் இளமையாக, ஆரோக்கியமாக, புத்துணர்ச்சியாக, மரணமில்லாத பெருவாழ்வை பெற முடியும். இந்த பெருவாழ்வை பிரபஞ்சம் அனைத்து மனித இனங்களுக்கும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அதை தக்க வைத்துக் கொள்வது இந்த நீர் மருத்துவத்தின் ரகசியமாகும். இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டு அனைவரும் நலமாக வாழ்வோம். உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய ஆத்ம இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தானும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விப்போம்.